ஒரே ஒரு விஷயத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள், சிலபஸ் மாறாத ஒரே கல்வின்னா இஸ்லாமிய கல்வி தான். சிலபஸே மாறாது, ஒன் டைம் ப்ராசஸ். 5 வயசுல என்ன அத்தகையாத்து துவா படிக்கிறீங்களோ 50 வயசு வரைக்கும் அதான். அம்மா நேத்தோட 50 வயசு ஆயிருச்சு, அப்படியாம்மா அங்க வாங்க, இன்னையில இருந்து உங்களுக்கு வேற அத்தகையாத்து. இன்னைக்கு எனக்கு 80 வயசு ஆயிருச்சு, அப்படியா, இன்னையில இருந்து உங்களுக்கு தக்பீர் கட்டணும்னா வேற துவா. 5ல என்ன படிக்கிறோமோ சாகுற வரைக்கும் அதான். இந்த ஒரு தடவை படிக்க முடியாதா? கத்து கொடுத்தா தானே படிக்கிறதுக்கு. அத்தகையாத்து துவா தெரியல, சுஜூதுல என்ன ஓதணும்னு தெரியல, அத்தா அம்மா தாத்தா பாட்டி மூத்தா போனா ஜனாசா தொழுக வைக்க தெரியல. சொர்க்கத்தின் கல்வியை படிச்சா தெரியும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் அடியார்கள்ல, சகோதர சகோதரிகள்ல, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதுரை மாவட்டத்தின் சார்பாக அல் ஹசனாத் ஓராண்டு பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தின் 26 ஆலிமாக்கள் பட்டம் பெறுகிற ஒரு நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் பங்கெடுத்திருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் சொர்க்கத்தின் பாதைக்கு அழைக்கிறோம் என்ற தலைப்பு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கிறான். மனிதர்களை விட உடல் அமைப்பில் பிரம்மாண்டமான படைப்புகள் இந்த உலகத்தில் இருக்கிறது. மனிதன் பார்த்தால் பதறி நடுங்குகிற படைப்புகளும் உலகத்தில் இருக்கிறது. மிக பிரம்மாண்டமான யானை. இந்த யானை என்பது மனிதனை ஒப்பிடுகிற பொழுது பன்மடங்கு பன்மடங்கு பெரியது. யானை மிதித்தால் மனிதன் மண்ணோடு மண்ணாகி போய்விடுவான். எலும்புகள் எல்லாம் நொறுங்கி உயிர் கண்டிப்பாக உடலில் இருந்து பிரிந்துவிடும். ஆனால் அப்படிப்பட்ட யானைக்கு கொடுக்கப்படாத ஒரு மகத்தான சிறப்பு அது என்ன சிறப்பு? கூட்டத்திலே அமர்ந்திருக்கிறோம், சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம், கேஷுவலாக அமர்ந்திருக்கிறோம். ஓரமாக ஒரு பாம்பு காலுக்குள் புகுந்து விட்டால் முன்னால் இருக்கிற 40 சேர்கள் காலியாகிவிடும்.
பாம்பை பார்த்தால் பயானாவது டீயாவது என்று முதலில் நம் உயிரை பாதுகாப்பதற்கான வேலைகளை பார்ப்போம். பாம்பை பார்த்தால் மனிதன் பதறுகிறான். பாம்பிற்கு வழங்கப்படாத மகத்தான சிறப்பு அது என்ன சிறப்பு? மனிதனின் நாக்கை விட மாடின் நாக்கு பிரம்மாண்டமானது, பெரியது, அகலமானது. ஒட்டகத்தின் நாக்கு பெரியதுதான். மனிதனுக்கு இல்லாத தனிப்பட்ட சிறப்புகள் எல்லாம் சில உயிர் ஜீவராசிகளுக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். ஆனால் உலகத்திலே எந்த உயிர்களுக்கும் வழங்கப்படாத ஒரு மகத்தான சிறப்பை மனிதர்களுக்கு இறைவன் வழங்கியிருக்கிறான். அது என்ன சிறப்பு என்றால், சிந்தித்து உணர்கிற, பகுத்து அறிகிற கல்வி என்ற சிறப்பு தான். திருமறை குரானில் இறைவன் 33வது அத்தியாயத்தின் 72வது வசனத்தை பார்க்கலாம். படித்து பாருங்கள் நேரம் கிடைக்கிற பொழுது. இறைவன் ஒரு கட்டளை இடுகிறான் என்றால் இறைவனால் படைக்கப்பட்டிருக்கிற எந்த உயிர் ஜீவராசிகளாக இருந்தாலும் இறைவனின் கட்டளைக்கு மறு பேச்சு பேச மாட்டார்கள். அது பிரம்மாண்டமான படைப்பாக இருந்தாலும் சரி, சின்னஞ்சிறிய எறும்பாக இருந்தாலும் சரி, கொசுவாக இருந்தாலும் சரி. ஆனால் இறைவன் ஒரு கட்டத்திலே வானங்கள், பிரம்மாண்டமான பூமி, மலைகள் இவைகள் அத்துணையையும் அழைத்து இறைவன் ஒரு உபதேசம், ஒரு உரையாடல் ஒன்றை நிகழ்த்துகிறான். இறைவன் பேசுகிறான், இன்னா அரதுனல் அமானத அல சமாவாத் வல் அர்தி வல் ஜிபால். வானங்களை நாம் அழைத்தோம், பூமியை அழைத்தோம், மலைகளை அழைத்து இந்த அமானிதத்தை நீங்கள் சுமந்து கொள்கிறீர்களா என்று நான் கேட்டேன். வானத்துக்கிட்ட கேட்டேன், உனக்கு இந்த அமானிதம் ஓகேவா? பூமியிடம் கேட்டேன், இந்த அமானிதத்தை நீ சுமக்கிறாயா? மலைகளிடம் கேட்டேன், இந்த அமானிதத்தை நீ சுமக்கிறாயா என்று. ஃபஅபைன், வேண்டாம் இறைவா என்று மறுத்தது. ஐ யஸ்ஃபக்ன மின்ஹா, அந்த அமானிதத்தை பார்த்து நடுங்கி அஞ்சி ஒடுங்கியது. அது என்ன அமானிதம் சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்லுகிறான், வ ஹமலகல் இன்சான். எல்லாருமே தூக்கி வீசிட்டாங்க, வேண்டாம் வேண்டாம் என்று மறுத்தார்கள். மனிதன் அதை சுமந்து கொண்டான்.
இப்ப என்ன பண்ணணும்? அல்லாஹ் ஒரு 4 பேர் இருக்கிறாங்க சபையில, ஒரு 10 பவுன் நகை இருக்கிறது அல்லது ஒரு 10 லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறது. ஒருவரிடத்திலே கேட்கிறோம், அப்துல்லா பாய், இந்த அமானிதத்தை நீங்க அமானிதம் வச்சுக்கிறீங்களா பொருளை? ஹா வேணாம்பா. அப்துல் ரஹீம் கேட்கிறோம், பாய் நீங்க வச்சுக்கங்க பாய் அமானிதமா? வேணாம். திரும்ப அப்துல் ரவுஃப் கேட்கிறோம், அவரும் மறுக்கிறார். இன்னொருத்தர் அப்துல் சமதுன்னு ஒருத்தர், நான் வச்சுக்கிறேன், பேணி பாதுகாக்கிறேன் அப்படின்னு வாங்கிக்கிட்டாரு. மனிதனுடைய மைண்ட் என்ன சொல்லும்? 3 பேர் மறுத்தான், இவன் அதை ஏற்றுக்கொண்டார், ரொம்ப நன்றி பாய், ஜசாகல்லா பாய்ன்னு சொல்லுவோம். வானங்கள் அமானிதத்தை மறுத்தது, பூமி மறுத்தது, மலைகள் மறுத்தது. அமலகல் இன்சான், மனிதன் அல்லாஹ் கொடுத்த அமானிதத்தை சுமந்து கொண்டான். இதுக்கு அல்லாஹ் என்ன ரிசல்ட் சொல்றான் தெரியுமா? இன்னஹு கான தலூமன் ஜஹூலா, சரியான முட்டா பயலா மூட பயலா ஆயிட்டியடா. அமானிதத்தை சுமந்ததுக்கு நமக்கு கிடைக்கிற பரிசு இது. என்ன அமானிதம்? அதுதான் இந்த பகுத்தறிவு. எல்லாரும் லாவகமா மறுத்துட்டு போயிட்டாங்க, வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். வானம் வேண்டாம் என்றது, பூமி வேண்டாம் என்றது, மலைகள் வேண்டாம் என்றது. ஐயா நான் இதை சுமந்துக்கிறேன், சுமந்துட்டேன். இதை சுமந்தால் சுமக்கிற விதத்தில், சுமக்கிற முறையில், மிகச்சரியான முறையில் நீ அதை பேண வேண்டும். இல்லை என்றால் நீ மூடனாகி விடுவாய். இந்த அமானிதம் நமக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பகுத்தறிவு, கல்வி என்ற அமானிதம். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இறைவன் திருமறை குரானிலே பேசுகிறான், அத்தீஉல்லா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், வ அத்தீஉர் ரசூல், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், இஸ்லாமிய மார்க்க விஷயத்திலே பேணுதலாக நடங்கள், வஹ்தரு, இது விஷயத்தில் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுங்கள். அலட்சியமாக இருந்தால் பகுதத்தம் மின்ஹும், அல்லாஹ் உங்களை ஒரு புடி பிடிப்பான். அந்த புடி எப்படி இருக்கும்லாம் சொல்ல இயலாது. பூகம்பம் வீட்டு கதவை தட்டிட்டு வராது, நிலநடுக்கம் போனை போட்டு சொல்லிட்டு வராது. வரும். எப்படி வரும்? எந்த நேரத்தில் வரும்? எந்த தருணத்தில் வரும்? சோறு தின்னுட்டு இருக்கும் போது வருமா? தூங்கி கொண்டிருக்கிற போது வருமா? ஜாலியாக இருக்கிற பொழுது வருமா? அல்லாஹ் சொல்லுகிறான், மார்க்க விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக கவனமாக இல்லை என்றால் உன்னை நான் ஒரு புடி பிடிப்பேன், நீ தாங்க மாட்டாய். இஸ்லாம் என்பது மாபெரும் ஒரு பொக்கிஷம், பேர் அருட்கொடை. திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி. இந்த மார்க்கத்தில் உள்ளவர்கள் மீது நிஅமதி, என் அருளை நான் பொழிந்து விட்டேன். வ ரதீத் லக்குமுல் இஸ்லாம தீனா,
இஸ்லாத்தை வாழ்வியல் நெறியாக யாரெல்லாம் ஏற்று நடக்கிறார்களோ ஒரு ரதீத், அவர்களை நான் பொருந்திக் கொண்டேன் என்கிறான் இறைவன். நிஅமத், இஸ்லாமிய மார்க்கம் கிடைத்திருப்பது அல்லாஹுவின் புறத்திலிருந்து கிடைத்திருக்கிற அருள். அல்லாஹுவின் பொருத்தம் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் பகுத்தறிவை பெற்றிருக்கிறோம், அறிவை பெற்றிருக்கிறோம். சொர்க்கத்தின் பாதைக்கு நாம் பயணிக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். உண்மையாகவே உலகத்தில் எவ்வளவோ கல்விகள் இருக்கலாம், ஏராளமான பாதைகள் இருக்கலாம். ஆனால் இந்த கல்வி சொர்க்கத்திற்கு வழிகாட்டுகிற கல்வி என்று 100% யாராலும் உத்தரவாதம் தர இயலாது. இந்த கல்வி நரகத்திலிருந்து என்னை காப்பாற்றும் என்று யாராலும் உத்தரவாதம் தர இயலாது. படித்த மருத்துவர், மருத்துவம் பார்க்கிற மருத்துவர் சிகரெட் பிடிக்கிறான், தெரியும் சிகரெட் பிடித்தால் நுரையீரல் அழுகி போகும், உள்ளே இருக்கிற பார்ட்ஸுகள் வேலை செய்யாது தெரியும். ஒரு சைடு ட்ரீட்மெண்ட் பார்க்கிறான், இன்னொரு சைடு சிகரெட் பிடிக்கிறான். படித்த மருத்துவர் தான், பிரபலியமான மருத்துவராம், இதய நிபுணராம், சாராயம் குடிக்கிறான். சாராயம் குடிச்சா ஹார்ட் அவுட் ஆயிரும்னு தெரியும், தெரிந்து கொண்டே குடிக்கிறான். இது எப்படி சொர்க்கத்திற்கான பாதையாக இருக்கும்? பெரிய ஒரு பொறியாளரா இருக்கிறான், அரசு சார்ந்த கட்டடங்களை கட்டணும்னா அதிலே ஏமாற்று வேலைகளை செய்கிறான், பாதியிலே கட்டடம் கவிழ்ந்து விழுகிறது. 100% அடித்து சொல்லுகிற ஒரு கல்வி என்றால் அது இஸ்லாமிய மார்க்கத்தின் கல்விதான், இறைவனின் கல்விதான், திருமறை குரானின் கல்விதான். அல்லாஹ் நாளை மறுமையிலே சில நபர்களை என் நண்பர்கள் எங்கே, என் நண்பர்கள் எங்கே என்று அழைப்பானாம். அல்லாஹ்வின் தூதரிடத்திலே நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் நண்பர்களா அவர்கள் யார்? அல்லாஹ்வின் சிறப்பிற்குரியவர்களா அவர்கள் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அஹ்லுல் குர்ஆன், குர்ஆனை உலகத்தில் யார் கற்றார்களோ இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வின் விருந்தாளிகள், அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டு. டாக்டர் படிச்சா அல்லாஹ்வுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்ல இயலாது. பொறியாளர் படித்தால், வேறு வேறு கல்விகள் படித்தால் அல்லாஹ்வுடைய நண்பர்னு சொல்ல இயலாது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், துருக்குல் ஜன்னா, ஸ்வர்க்கத்தின் பாதை லேசாக்கப்பட வேண்டுமானால் அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள், அல்லாஹ்வின் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
சொர்க்கத்தின் பாதை லேசாகும். அப்ப ஓப்பனா நமக்கு தெளிவா தெளிந்த நீரோடை போன்று இஸ்லாமிய மார்க்கத்தின் கல்வி மட்டும்தான் சொர்க்கத்தின் பாதைக்கு நம்மை அழைக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். தவ்ஹீத் ஜமாத் சார்பா மதுரை மாவட்டத்தில் மட்டுமல்ல, பல மாவட்டங்கள்ல பல பகுதிகளில மதரசாக்கள் நடத்தப்படுகிறது. இதே மதுரையில் எடுத்துக்கொள்ளுங்கள், சுன்னத்து வல் ஜமாத் சார்பாக, ஏகத்துவம் இல்லாதவர்களின் சார்பாக, கொள்கை அற்றவர்களின் சார்பாக பல மதரசாக்கள் நடத்தப்படுகிறது. என்ன வித்தியாசம்? தவ்ஹீத் ஜமாத் சார்பா அல்லாஹ் ரசூல் கற்றுக் கொடுக்கிற மறுமைக்கான வெற்றிக்கான பாதையாக இருக்கிற தெளிவாக அல்லாஹுவின் தூதர் எதை போட்டு உடைத்தார்களோ அதை கற்றுத் தருகிறோம். 7 வருடம் ஆலிமம் படித்து வெளியே வருபவர்களை பார்க்கலாம். 3 வருடம் முபல்லிகா படித்த கல்வி எடுத்து வாங்கி பாருங்கள், கேட்டு பாருங்கள். முழுக்க முழுக்க கட்டுக்கதைகள், கப்சாக்கள், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லித்தராத பலதரப்பட்ட செயல்பாடுகள், முழுக்க முழுக்க சொர்க்கத்தின் பாதை கல்வியை கூட சரிவர பயில வேண்டும். சொர்க்கத்தின் பாதை இஸ்லாமிய கல்விதான். அதை நம்ம விரும்பின இடத்துல போய் படிச்சிட முடியுமா? எதில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கண்ணும் கருத்துமாக கற்றுக் கொடுத்தார்களோ அந்த இடத்திலே போய் கற்கணும். குறிப்பா பெண்கள் இந்த கல்வியை கண்டிப்பாக கற்றே தீர வேண்டும் என்ற ஒற்றை இலக்கின் காரணத்தினால்தான் கடுமையான சிரமத்திற்கு நடுவிலே கூட இது போன்ற கல்வி நிறுவனங்கள் நடத்தப்படுகிறது. இந்த பெண்கள் மனநிலையை பொறுத்த வரைக்கும் இலகுவா ஏமாந்து போயிருவாங்களே, ஏமாற்றப்படுவார்கள் பிறரால். ஒரு ஆலிம், ஒரு பெரிய ஒரு சுன்னத்துல் ஜமாத்துல ஓதி படிச்சவர் தான், தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான், பயான் பேசுகிறார். பெண்கள் சபை குழுமி நிற்கிறது. குறைஞ்சது ஒரு 1000 பெண்கள் 1000 ஆண்கள் உட்கார்ந்திருப்பாங்க. அவர் கற்றுக்கொண்ட கல்வியை தவறான முறையில மக்களுக்கு பதிய வைக்கிறார். அவுலியாக்கள் கதையா சொல்றாங்க. இந்த 60 வயசு 70 வயசு தாத்தா பாட்டிமார்கள் கேட்டு பாருங்க, உங்க காலத்துல குர்ஆன் ஹதீஸ்ல என்னன்னு தெரியுமான்னு கேட்டு பாருங்க. ஒரு மண்ணும் தெரியாது. 100 மசாலா தெரியும், கிஸ்ஸாக்கள் தெரியும், கப்சாக்கள் தெரியும். பாட்டிமார்கள்ட்ட கேட்டு பாருங்க, 100 மசாலான்னு ஒரு 100 கதையை அப்படியே கட்டவிழ்த்து விடுவார்கள். குர்ஆன் ஹதீஸ் என்றால் என்னவென்றே தெரியாது. அவுலியாக்கள் பேரால கதை பப்ளிக்கா பேசுவாரு. பந்தே நவாஸ் என்ற ஒரு அவுலியா இருக்கிறார், அவரு வந்து அம்மா வயிற்றுல இருந்திருக்கிறாரு. 8 மாசம் அம்மாவுக்கு யாருமே இல்லை, சுத்தி முத்தி. அம்மா வயிற்றுல இருந்து ஒரு சவுண்ட் வந்து இருக்குது, அம்மா பஞ்சம் முழுங்குங்க பஞ்சம் முழுங்குங்கன்னு. அம்மா சுத்தி முத்தி பார்த்துருக்கிறாங்க, யாருமே இல்லை. அப்ப அம்மாவை விளங்குது, ஏதோ வயிற்றுக்குள்ள இருந்துதான் சவுண்ட் வருதுன்னு. கூர்ந்து கவனிச்சிருக்கிறாங்க. காட்டன் காட்டன் பஞ்சு பஞ்சு அப்படின்னு இருக்குது. உள்ள இங்கிலீஷ் எல்லாம் பேசி இருக்குது புள்ள. உடனே உள்ள இருந்து சவுண்ட் வருதுன்னு சொல்லி ஒரு பஞ்ச ஒண்ணு தண்ணியில முக்கி அம்மா அதை முழுங்க. 10வது மாசத்துல குழந்தை ஜட்டியோடு வெளியே வந்தது. இதை பேசுறாங்களே, இந்த பஞ்சு மட்டும் தானே உள்ள போச்சு, நூலு மிஷினு அதுக்குண்டான மெட்டீரியலு யாரு உள்ள உட்கார்ந்து டெய்லர் வேலை பார்த்து ஜட்டி தச்சு யாரு கொடுத்தா? பப்ளிக்ல நீங்க பார்க்கலாம், 7 வருடம் படித்த ஆலிம் என்று சொல்பவர்கள் சபையில பள்ளிவாசல்ல அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு 1000 பேரை கூட்டு வச்சு இந்த கதையை விடுறாங்களே, இதெல்லாம் உன்னை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போமா? இது சொர்க்கத்தின் பாதையின் கல்வியா? கண்டிப்பாக இது மாதிரியான கல்வியில இருந்தெல்லாம் நம்முடைய ஜமாத் வேறுபடுகிறது. கொள்கை ஒன்று மட்டும்தான். அல்லாஹ் எதை சொன்னானோ, அல்லாஹ்வுடைய தூதர் எதை சொன்னார்களோ அதை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. குர்ஆன் வசனத்திற்கு சரியான மொழிபெயர்ப்பு, ஹதீஸ் குறித்த செய்திகள், ஒழுக்கம் குறித்த பாடங்கள். சல்லு கமா ராய்த்துமூனி உஸல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுதாங்களோ அப்படிப்பட்ட தொழுகை முறை, நோன்பின் சட்டம், ஜனாசாவிற்கான சட்டம், ஹஜ் உம்ராவுக்கு போனா எப்படியெல்லாம் பிதஅத்து நுழைகிறது, நபி வழி எப்படி என்று பிரித்து காட்டுகிற ஏராளமான செய்திகள். ஒரே ஒரு வருஷ படிப்பு தான். சொத்து எப்படி பிரிக்கணும்னு கற்றுக் கொடுக்கிறோம். சொத்து இருக்குது இல்லைன்றது வேற. வாரிசுரிமை, ஃபராயில், சொத்து பிரிப்பதற்கான முறைகள், ஹதீஸ்களை சரியான செய்தி தவறான செய்தி என்று பிரிப்பது எப்படி கற்றுக் கொடுக்கிறோம். கூடுதலாக ஒரு கேள்வி அசத்தியவாதிகளிடமிருந்து எப்படி வரும்? விரல ஆட்டக்கூடாதுன்னு உறுதியாக நிற்பான். அதற்கு அவன் சொல்லித் தருகிற எடுத்துரைக்கிற மூட கருத்துக்கள் என்ன? அனைத்தை அலசி ஆராய்ந்து மசாயில் சட்டங்களை கற்றுக் கொடுக்கிறோம். ஒரு வருட கல்விதான். இந்த ஒரு வருடத்தில் என்னவெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியுமோ சொர்க்கத்தின் பாதைக்கு சாறு பிழிந்து அத்துணையும் கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
இதுல கூடுதலா இன்றைக்கு இருக்கிற காலகட்டம் என்பது ரொம்ப மோசமான காலகட்டம். தாய்மார்கள், பெற்றோர்கள், பிள்ளைகளை பெற்றெடுத்திருப்பவர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டும். அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், யஹபுலி மை யஷாஉ இனாதா வ யஹபுலி மை யஷாஉ துகூர். உங்களுக்கு ஆண் பிள்ளைகளை வஹப யஹபுன கிஃப்ட் கொடுக்கிறதுன்னு அர்த்தம் அரபியில. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நாடியோருக்கு ஆண் பிள்ளைகளை அன்பளிப்பு செய்திருக்கிறேன், பெண் பிள்ளைகளை அன்பளிப்பு செய்திருக்கிறேன். குழந்தை பாக்கி என்றது அல்லாஹ் கொடுக்கிற கிஃப்ட். எதை நம்ம நினைச்சாலும் புள்ள பத்திட்டு போயிட முடியாது. குழந்தை இருப்பவர்கள் ஆண்மையின் உச்சத்தில் இருப்பவர்கள் பீத்தலாம் முடியாது. அல்லாஹ் நாடிட்டான் கொடுத்துட்டான். குழந்தை இல்லை அதனால எனக்கு ஆண்மை இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அல்லாஹ் நாடல கொடுக்கல. அல்லாஹ் நாளைக்கு கேட்பான், குழந்தைய கிஃப்டா கொடுத்தன்ல, இந்த நான் கிஃப்டா கொடுத்தன்ல, அந்த அன்பளிப்பை எப்படி நீ பயன்படுத்தினாய்? கேரளாவுல போன வாரம் பாருங்க, ஆதிலா ஃபாத்திமா இருவரும் கெட்ட சேர்க்கை ஏற்பட்டு ரெண்டு பேரும் பொம்பளை பெண்ணு திருமணம் முடிப்பதற்காக குடும்பத்தாரிடத்தில் பேசியிருக்கிறார்கள். எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனைன்னு பாருங்க. குடும்பத்தார் அடிக்கிறார்கள், விமர்சிக்கிறார்கள், ரெண்டு பேரையும் வெளியூருக்கு அனுப்புறாங்க. இந்த ரெண்டு சேர்ந்து கேரளாவுடைய கோர்ட்ல கேஸ் போடுது. கோர்ட்ல தீர்ப்பு வழங்குறான். ஃபாத்திமா என்ற பெண்ணும் ஆதிலா என்ற பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு அனுமதிக்கிறோம். யாரேனும் அவர்களை தடுத்தால் அவங்களுக்கு சட்டப்படி நடவடிக்கை பாஞ்சிரும். சட்டத்தில் உள்ளதுதான். முஸ்லிம் பெயர் தாங்கிகள் இஸ்லாத்தை குழி தோண்டி புதைக்கிறார்கள். வேலூர் மாவட்டத்தில் சமீபத்திலே பார்க்கிறோம், ஒரு பெண் கரண்ட் கம்பத்தில் அடிபட்ட காக்கா மாதிரி ஒருத்தர் இருக்கிறான், அவன் கூட கை கோர்த்து நிற்கிறாள். உருது பேசுகிறார்கள். தாயார் கெஞ்சுகிறாள். உருதுல பேசுறாங்க, ஒண்ணு விளங்கல. உருது தெரிந்தவரிடத்துல கேட்கிறோம், என் கூட வந்துருமா, அவன் கூட போகாத, நான் உனக்கு பிடித்தமான மணமகனை திருமணம் முடித்து வைக்கிறோம். கெஞ்சுகிறார் தாயார். தகப்பனார் காலில் போய் விழ போறார். இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கொள்கை தெரியாம அவ ஒரே வார்த்தை சொல்றா. அந்த பெண் 18-20 வயது மதிக்கத்தக்க பெண், வாழ்வோ சாவோ இவன் கூட தான். காவல்துறையில திருமணத்தை முடிச்சு வைக்கிறாங்களே. அப்ப இன்னைக்கு இருக்கிற சூழல்ல பிள்ளைகளுக்கு எந்த கல்வியை கற்றுக் கொடுக்கணும்? அல்லாஹ் அன்பளிப்பு கொடுத்திருக்கிறான். பிள்ளைகளிடத்திலே சொல்லி வளர்க்க வேண்டும். பிள்ளைகளுடைய அந்த ஸ்டைலு, அவர்களுடைய சிந்தனை எப்படியெல்லாம் தெரியாது. சில நபர்களை நீங்க கண்கூட பார்க்கலாம், இவளுடைய டேஸ்டே ரொம்ப வித்தியாசமா இருக்குது, மண்டை அப்படியே நாய் சுரண்ட மாதிரி இருக்குது, அவனை தான் பிடிக்குது. பேண்ட் பாதி உள்ளாட தெரிகிற அளவுக்கு கொஞ்சம் போட்டு போற, அவனை தான் பிடிக்குது. டேஸ்ட் சேஞ்ச் ஆயிருச்சு. ஆளு மூஞ்செல்லாம் மேட்ரே கிடையாது. ஆசை வார்த்தைகளை போடுவான், அன்பை பொழிவான், கேடுகட்ட வார்த்தையை சொல்லுவான், அவ்வளவுதான். நரக நெருப்பு தான். சொல்லி வளர்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறதோ அந்த 2 பெண் குழந்தைகளை நல்லொழுக்கம் உள்ள பிள்ளைகளாக, மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக யார் வார்த்தெடுக்கிறாரோ, அன வஹுவ, அவரும் நானும் மறுமையில இப்படி இருப்போம் என்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறதோ அந்த பெண் பிள்ளைகளை நல்லொழுக்கம் உள்ள மார்க்கப்பட்டுள்ள பிள்ளைகளாக அந்த பெற்றோர்கள் வார்த்தெடுத்தால், ஒருவேளை அந்த பிள்ளைகளை பெற்றெடுத்த பெற்றோர்கள் நரகத்திலே வீழ்ந்து விட்டாலும் கூட நரகத்திலிருந்து இந்த பிள்ளைகள் மீட்டெடுக்கிற திரையாக இருப்பார்கள். அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, எதுக்கு இறைவா என்னுடைய பெற்றோரை நரகத்துல போட்ட? அவங்க எங்களுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? எவ்வளவு துடிச்சாங்க தெரியுமா? எங்களை வளர்க்கிறதுக்கு வயிற்றுல நெருப்ப கட்டிக்கிட்டு வாழ்ந்தாங்க தெரியுமா? பிள்ளைகளிடத்திலே சொல்லி வளங்கள். பிள்ளைகளே, ஆண்களே, பெண் பிள்ளைகளே, தாய்மார்கள் ஒவ்வொருத்தரும் சிறு வயசிலிருந்து அதைப்படி இதைப்படி ஃபர்ஸ்ட் ரேங்க் வரணும், மார்க் கம்மியாயிடுச்சுன்னா டியூஷனுக்கு அனுப்புறது, அதெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க. மார்க்க விஷயத்தை சொல்லி வளர்க்கலன்னா, சொர்க்கத்தின் பாதையை நோக்கி அழைக்கவில்லை என்றால் நம்முடைய பிள்ளைகள் நரகத்தின் பாதையை நோக்கி பயணிப்பார்கள். ஆழமா பதிய வைங்க. பிள்ளைகளே, நீ கொடுக்கிற காசு பணம் எனக்கு வேணாம், நீ பெருசா படிச்சு பெரிய அதிகாரத்தில் இருக்கிற புகழ் வேணாம், அள்ளி கொற்றியா தங்கமா நகையா அதெல்லாம் வேணாம்டா, என் மானத்தை காப்பாத்து, இதை சொல்லி வளங்க. நீ கொடுக்கிற காசுனாலேயோ நீ கொடுக்கிற பணத்தினாலேயோ என் மானம் இல்லாம போயிருச்சு அப்படின்னா நீ கொடுக்கிற காசு பணம் எல்லாம் குப்பைக்கு சமம்டா, சொல்லி வளங்க.
மானம் என்பது, மரியாதை என்பது, கண்ணியம் என்பது சொர்க்கத்தின் பாதையின் கல்வியை நோக்கி அழைக்கிற கல்வியில் மட்டும்தான் கிடைக்கும். உலக கல்வியில கிடைக்காது. பிள்ளைகளிடத்திலே சொல்லுங்கள், கல்வியை கற்றுக் கொடுங்கள். கொரோனாவுல அத்தா மௌத்தாகிறாரு திடீர்னு சென்னையில. தொலை வைக்கணும் பையன், தொலை வைக்கிறதுக்காக போய் நிறுத்தினா பேந்த பேந்த முழிக்கிறான். ஜனாசா துவா தெரியாது பாய். ஏண்டா அதெல்லாம் எப்படிப்பட்ட துவா தெரியுமா? எவ்வளவு அருமையான துவா தெரியுமா? தமிழ்ல ஓதிக்கலாமா? காலேஜ் படிக்கிறான். எவ்வளவு நாள் தான் தமிழ்ல ஓதுவீங்க? தமிழ்ல படிச்சுட்டு போறதுக்கு வேற வேற எவ்வளவு சினிமா பாடலை மனனம் செய்கிறாய், உலகத்திலே பல விஷயங்களை படிக்கிறாய். ஒரே ஒரு விஷயத்தை பதிய வைத்துக் கொள்ளுங்கள், சிலபஸ் மாறாத ஒரே கல்வின்னா இஸ்லாமிய கல்விதான். சிலபஸே மாறாது, ஒன் டைம் ப்ராசஸ். 5 வயசுல என்ன அத்தகையாத்து துவா படிக்கிறீங்களோ 50 வயசு வரைக்கும் அதான். அம்மா, நேத்தோட 50 வயசு ஆயிடுச்சு, அப்படியாம்மா அங்க வாங்க, இன்னையில இருந்து உங்களுக்கு வேற அத்தகையாத்து. இன்னைக்கு எனக்கு 80 வயசு ஆயிடுச்சு, அப்படியா, இன்னையில இருந்து உங்களுக்கு தக்பீர் கட்டின வேற துவா. 5ல என்ன படிக்கிறோமோ சாகுற வரைக்கும் அதான். இந்த ஒரு தடவை படிக்க முடியாதா? கத்து கொடுத்தா தானே படிக்கிறதுக்கு. அத்தகையாத்து துவா தெரியல, சுஜூதுல என்ன ஓதணும்னு தெரியல, அத்தா அம்மா தாத்தா பாட்டி மூத்தா போனா ஜனாசா தொழுக வைக்க தெரியல. சொர்க்கத்தின் கல்வியை படிச்சா தெரியும். இவன் உலக கல்வியில மூழ்கினால் எப்படி தெரியும்? தயவு செய்து பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்கிறது. இது போன்ற மதரசாக்கள் ஒரு வருடம் நடத்தி முடிக்கிறது என்றது பெருமூச்சு, சாதாரண காரியம் அல்ல. ஆனால் இதன் மூலமாக கிடைக்கிற பலாபலன் என்பது அலாதி பெரியது. குரானை கற்கிற அளவிற்கு, இஸ்லாமிய கல்வியை கற்கிற அளவிற்கு, அதற்குண்டான சிறப்பின் அளவிற்கு வேறு எந்த சிறப்பும் கிடையாது. பெற்றோர்களே, நீங்கள் நன்மையை செய்வதில் குறைவாக இருந்தாலும் கூட உங்கள் பிள்ளைகள் மார்க்கத்தின் ஆர்வம் மிகைத்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சுவனம் செல்வீர்கள். சொர்க்கத்தின் பாதை என்பது இஸ்லாமிய கல்வி மட்டும்தான். இந்த ஆண்டு எங்கள் மதரசாவின் சார்பாக 26 நபர்கள் பட்டம் பெறுகிறார்கள். 26 ஆலிமாக்கள், 26 குடும்பத்திலே தன்னுடைய குடும்பத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள். இந்த 26இலே ஒரு 23 நபர்கள் திருமணம் ஆகாதவர்கள். இந்த 23 நபர்களும் வேறொரு வீட்டிற்கு திருமணம் முடித்து செல்ல இருக்கிறார்கள். அப்ப 23 குடும்பத்தை இந்த சொர்க்கத்தின் கல்வியால் அவர்கள் செதுக்குவார்கள் என்பதிலே எங்களுக்கு அலாதி பெரிய நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் ஒரு 5 வருடத்திலே 150 மாணவிகளை மதுரையில இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இந்த அல் ஹசனாத் உருவாக்கும் கண்டிப்பாக. அதற்காக நம்முடைய பிள்ளைகளை தங்கமான பிள்ளைகளாக மாற்ற, கண்ணியமான பிள்ளைகளாக மாற்ற சொர்க்கத்தின் பாதையை நோக்கி உங்களை அழைக்கிறோம். சொர்க்கத்தின் பாதை என்பது இந்த இஸ்லாமிய கல்வி மட்டும்தான். பெற்றோர்களே, பிள்ளைகளை பொத்தி பொத்தி பாதுகாத்து சொர்க்கத்தின் கல்வியை கொடுத்து சொர்க்கத்தின் பாதையிலே வேகமாக இலகுவாக செல்வதற்கு சொர்க்கத்தின் பாதையை நோக்கி TNTJ Madurai மாவட்டம் அல் ஹசனாத் பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் உங்களை அன்போடு அழைக்கிறது. அல்லாஹுவின் திருப்தியை நாடி இந்த மதரசா மென்மேலும் வளர ஆழ விருட்சமாய் பலதரப்பட்ட குடும்பத்தில் இருக்கிற பெண் பிள்ளைகளை கொள்கையில் வார்த்தெடுக்க நாம் அனைவரும் சேர்ந்து பிரார்த்திப்போமாக என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.